மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சிகரமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆள்னு அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்வை மாற்றுத்திறனாளிகள் வந்து தொடர்ந்து வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. நிலையில் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து விரைவில் வந்து நல்ல பதில் கிடைக்கும்னு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் மாநில அலுவலகத்தை வந்து சென்னையில் சைதாப்பேட்டையில் வந்து ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து திறந்து வச்சிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து கிண்டியில் கட்டப்பட்டுள்ள முதியோர்களுக்கான தனி மருத்துவமனையை பிரதமர் மோடி அவர்கள் வந்து வருகிற 25ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறதா தகவல் வெளியிட்டிருந்தாங்க. மேலும் இனி மருத்துவத்துறையில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தாங்க. தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை அரசு வந்து கவனத்தில் கொண்டுள்ளதாகவும் விரைவில் அவர்களுக்கு வந்து நல்ல பதில் கிடைக்கும்னு நிகழ்ச்சியில் வந்து அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தகவல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. கூடிய விரைவில் இது தொடர்பாக பார்வை மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு நல்ல செய்தி வரும்னு எதிர்பார்க்கலாம். இப்படி தகவல் வந்தது அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணுறேன் நண்பா. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.